வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதமான மேசராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கான அற்புதமான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை, கிரக மாற்றம், குடும்பம், வருமானம், தொழில், மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, நிதிநிலை எப்படி இருக்குது, உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத சூப்பராக பிரித்து தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் தாழ்மையுடன் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் மேசராசிக்கான கிரகநிலை என்னென்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திர பகவான், சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான், லாபஸ்தானத்தில் சனி பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சொல்லிட்டு இந்த மாதம் கிரக நிலைகள் அற்புதமாக இருக்குதுங்க. கிரக மாற்றம் என்னென்னு பார்த்தா, இந்த ஒன்றாந்தேதியே சுக்கிரன் வந்து சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆறாம் தேதி சூரியன் சுகஸ்தானத்திலிருந்து அவரும் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மாத கடைசியில் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மாத கடைசியில் நாலாவது வாரத்தில் செவ்வாய் வந்து தன்னோட குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியில், அதாவது ஆவணி மாதம் பாஞ்சாம் தேதி வாக்கில் புதன் வந்து சுகஸ்தானத்துலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றம் மேசராசிக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த கிரகநிலை கிரக மாற்றம் என்ன பலனை வந்து மேசராசி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது மேசராசினாவே தலைமை தாங்கக்கூடிய அந்த குணம்ங்கிறது பிறக்கும் போதே இருக்கும். அந்த குழந்தை வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த டாமினேட்டுங்கிறது அந்த ஃபேமிலியில் சூப்பராக இருக்கும். அது பெண் குழந்தைய இருந்துச்சு வச்சுக்கோங்க, அப்படியே மகாலட்சுமினே சொல்லலாம். அந்த மாதிரி அற்புதமாக வளரும். அந்த மேசராசி வந்து அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே தைரியம், தன்னம்பிக்கை அது வேறு லெவலில் இருக்குங்க. பணம் வரவும் சூப்பராக இருக்குங்க. உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். போன மாதமெல்லாம் நை நைன்னு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கிளைமேட் சேஞ்சுக்கு சளி பிடிச்சிருந்துச்சி சில பேருக்கு. சில பேருக்கு இந்த சூட்டு பிரச்சனை, உடம்புல இந்த கொப்பளம் இருந்துச்சு, சூடு பிடிச்சது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சரியாகி போயிருங்க. ஆனால் மனசில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு டென்ஷன் வருங்க, தேவையில்லாமல் குழப்பம். எதுக்கு அந்த குழப்பம் இருந்துச்சுன்னா தெரியாது. இதெல்லாம் வந்து வந்து போகுங்க இந்த மாதம். முன்கோபம் வருங்க, எதுக்கு கோவப்படுறோன்னு தெரியாது. வீட்டில் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க மேலே இருந்தாலும் சரிங்க, எரிஞ்செரிஞ்சு விழுற மாதிரி இருக்கும், ஒன்றுமே புரியாது. இதனால் என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்கிடையில் ஒரு வீண் தகராறு வருங்க. என்ன நான் என்ன சொல்லிட்டு நீ எப்படி கோவப்படுற அப்படிம்பாங்க. அதனால் நிதானமாக இருங்க. பேச்சில், செயலில், நீங்கள் செய்கிற வேலையில், வேலைக்கு போகிற பக்கம் உங்கள் சக பணியாளர்கள்ட்ட, இல்லை நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை காரில் போகிறீங்க, ரோட்டில் டிராஃபிக் இருக்குது, சிக்னல் நின்றுட்டு அடுத்து ஒன்று சண்டை போடுறது, இது எல்லாமே நடக்குங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலை வந்து சூப்பராக இருக்குங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய மைண்டை வந்து சண்டை போடுறேன், வீண் பிரச்சனைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி விட்டு போட்டு பிஸ்னஸில் எப்படி டெவலப் பண்ணலாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தை? இந்த ஆடி மாதமாக வேறு இருக்கிறனால எல்லா தொழிலும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்பாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது, சூப்பராக இருக்கும். அதுக்கான சூழ்நிலைங்கிறது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுங்க உங்களுக்கு, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் யூஸ் பண்ணிங்க. நீங்கள் தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போகாதீங்க. பணத்தட்டுப்பாடு குறையுங்க. பேச்சு வந்து நீங்கள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நன்மை கிடைக்கும். கடனில் வந்து ஒரு பாதி தொகையோ ஒரு கொஞ்சமாவது நீங்கள் கடன் கட்டுறதுக்கு இந்த மாதத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. தேவையில்லாத பழியை தூக்கி உங்கள் மேலே போட்டு சார் தான் பண்ணாருன்ட்டு கழண்டு போயிடுவாங்க. குறிப்பாக அந்த மிஷினரிஸில் வேலை செய்கிறீங்க இல்லையா, மிஷினரிஸு, டிரைவர்ஸு, இவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. இந்த வேடிக்கை பார்த்துட்டு வண்டி ஓட்டுறது, வேடிக்கை பார்த்துட்டு மிஷினுக்குள்ளே கை ஓட்டுறது, இதெல்லாமே வேண்டாங்க. அதே மாதிரி உங்கள் மேனேஜரு, உங்கள் ஓனர் மூலமாக சில காரிய தடைகள் ஏற்படும், திட்டு விழும், இதெல்லாமே நடக்கிறதுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, சூப்பராக கடந்து வந்துடலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நல்லா இருக்குங்க. சுப விடயங்கள் ஏற்படும், சுப செலவு வருங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு முதல் பத்து நாள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குங்க. ஆனால் பத்தாவது நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அன்புங்கிறதோ அந்யோன்யங்கிறதெல்லாம் அதிகரிக்குங்க. குழந்தைகள் மூலமாக மனம் சந்தோஷப்படுற அளவுக்கு நல்ல செய்தி வருங்க. உங்கள் குழந்தை ஏதாவது போட்டித் தேர்வில் பரீட்சை எழுதியிருந்தாங்கன்னா நல்ல மார்க் கிடைக்கும், அல்லது மார்க்குக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கலாம், காலேஜ் கிடைக்கும். இந்த மாதிரி குழந்தைங்கனால உங்களுக்கு சந்தோஷங்கிறது அற்புதமாக இருக்குங்க. நண்பர்கள் உறவினர்களோட பேசும்போது ரொம்பவுமே கவனமாக பேசுங்க. ஏன்னா சில பேர் பொறாமப்படுவாங்க, கண் வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் பொறுப்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இந்த மாதம் தேவையில்லாத வீண் குழப்பம் ஏற்பட்டு போகும். அதே மாதிரி க வீட்டுக்காரர் மேலே சந்தேகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் வருங்க. இது எல்லாமே வந்து குறைச்சிட்டு கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின் இருக்கு இல்லைங்களா? அதுபடி இந்த மாதத்தை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மையை வந்து இந்த மாதத்தில் பார்க்க முடியும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதல் வருமானம் வரும். சும்மா வருமானம் வராதுங்க, கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குது. கடுமையாக வேலை செய்யணும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், சோர்வு இருக்கும், இதெல்லாமே இருக்குது. இது எல்லாம் வந்து கண்டுக்காமல் நீங்கள் வந்து கரெக்டாக ஓய்வு எடுத்துகிட்டு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், தப்பு கிடையாது. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா தூங்கி எந்திரிங்க, ரெஸ்ட் எடுங்க. ஆனால் உங்கள் வேலையை கண்டு எல்லாருமே பொறாமப்படுவாங்க, கண்ணு வச்சுருவாங்க. உங்களுக்கு அத்தனை கண் திருஷ்டி வரும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா. கடன் பிரச்சனை தீருங்க. ஏதாவது ஒரு கொஞ்சமாவது அடைக்க முடியும். நூறுரூவா நீங்கள் கடன் தர வேணும்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா நீங்கள் கொடுத்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் சமாளிக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறுரூவாய்ங்கிற அது நூறு கோடியாக இருக்கலாம், இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாயாக இருக்கலாம். ஒரு ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கடனை தீக்கிறதுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணும். அதோட செல்வாக்கு உயரும் உங்களுக்கு. எல்லாம் நீங்கள் எந்த விதமான வேலை இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு பத்து நாள் முன்ன பின்ன அப்படி இப்படின்ட்டு இருந்தாலுமே செல்வாக்கு வந்து அற்புதமாக உயருங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு அந்த இறுக்கமான நிலை இருந்துச்சு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மை, ஏதோ வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு, இது எல்லாமே மாறும். உங்களுடைய கட்சி மேலிடம் உங்களை ஏதாவது ஒரு வார்ன் பண்ணலாம். ஏப்பா வந்து தொகுதியில் இந்த வேலை செய்யலையா, அந்த வேலை செய்யலையா, அவங்க இதையும் சொன்னாங்க அதையும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், எல்லாத்துட்டையும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் சந்திக்க தேவையில்லை. ஸோ ஹாப்பியாக இருங்க. ஒரு புதுசாக ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு நீங்கள் சக மாணவர்கள்ட்ட பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க வந்து எல்லாம் படிச்சுக்குவாங்க. ஆனால் நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், விளையாடிட்டு இருந்தேன், நீயும் டிவி வரு, நீயும் விளையாடு அப்படின்னு ஃபோன் பேசி உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் ஃபோன் பேசுவாங்க. அவங்க படித்து முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவர் இன்னும் படிக்கல, நானும் படிக்கல, அவரும் படிக்கல, ஜாலியாக இருப்பீங்க. படிக்கவே இல்லைன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துருவார், நீங்கள் எண்பது மார்க் தான் எடுப்பீங்க. அதனால் கவனமாக பழகுங்க. உங்கள் வேலையை நீங்கள் அன்னுக்கு நாடு அந்த வேலையை முடிச்சுங்க. மனக்கவலை அப்படிங்கிறது படிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு தான் போகும். மன அழுத்தம் இருக்கும், டீச்சர் திட்டுவாங்க, படிக்க முடியலைங்கிற எண்ணம் இருக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரே ஃபோக்கஸ்டாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சுக்கலாங்க. இந்த மாதம் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய நல்ல பேச்சினால் உங்கள் வாடிக்கையாளர்களை தக்க வச்சுக்குவீங்க. புது வாடிக்கையாளர் வருவாங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணி அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும், வேலை சுமையும் இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பரணி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுனவங்க எல்லாமே அடங்கி அடங்கி போயிடுவாங்க. நீ சொன்னால் சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி கடையில் இருந்த மகிழ்ச்சி சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய அத்தனை வேலைகளுமே வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டையை வந்து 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 போகிற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு தடை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நூறு சதவீதம் சக்ஸஸ் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எல்லா பக்கம் இருந்து கிடைக்கும். உங்கள் தொழிலில் வருமானம் அதிகமாக இருக்கும். பண வரவு, பணம் கையிருப்புங்கிறது அதிகமாக இருக்குங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். இந்த நட்சத்திர நண்பர்களுடைய மாணவர்களுக்கு கல்வியில் வந்து அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவாங்க. போட்டித் தேர்வு எழுதிகள் நல்லா வெற்றி அடைவாங்க. தேர்வுகள் மூலமாக புதுசாக வேலை கிடைக்கிறது, வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். கல்வியில் வெற்றி பெறத்துக்கு தேவையான உதவிகள் பல தரப்புலேருந்து உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய முயற்சியை வந்து தள்ளி போகிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா கொஞ்சம் டைம் சரியில்லாத இருக்கிறனால நீங்கள் அதை மட்டும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிறது செய்கிறது ஓகே. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் இதெல்லாமே இருந்தாலுமே மனம் தளராமல் நீங்கள் செய்யுங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய வெற்றி இருக்குது. இறைவன் வந்து சோதிக்கிறாரே தவிர பண்ண வேணாம்னு சொல்லலை. ஆனால் வெற்றிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து போ சரி வராது, பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு விட்றாதீங்க. அலைச்சல் இருந்தாலுமே சக்ஸஸ்ங்கிறது இருக்குது. மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். யாருக்கு தான் மனக்கவலை, உங்களுக்கு மட்டும் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. எதிர்பாராத செலவு இருக்கும். வண்டி வாகன செலவு, திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரி போகிறது, இதெல்லாமே இருக்கும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்குது. மற்றபடிக்கு இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. பிரதோஷ வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கை முழுசும் செய்யுங்க.
இந்த மாதம் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து கும்பிட்டாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போய்ட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, ஆனால் செ முருகப்பெருமான் வழிபாடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லாமல், தொழிலில் இருந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல், உங்களுக்கு இருந்த அத்தனை தடைகளையும் நீக்கி உங்களை வந்து பெரிய அளவில் வெற்றி பெறறதுக்கு இது எல்லாமே சூப்பராக சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்ன பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு நாளில் நீங்கள் எந்த நல்ல காரியம் பண்ணுறனாலும் பண்ணலாம் சந்தோஷமாக, சரிங்களா? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வருது. கவனமாக இருக்க வேண்டிய நாள்னால் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி கொஞ்சம் நீங்கள் ரொம்பவுமே வந்து அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், பேச்சில் செயலில் அப்படி இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். அந்த மாதிரி நாள். அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா ஆறாம் தேதி சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதத்தை கவனமாக இருந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மாதம்னே கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பார்த்துக்குங்க நண்பர்களே, இது வந்து மேசராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் வந்து உங்கள் திருமணம் சார்ந்தோ, புதுசாக நீங்கள் வேலையை ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக வீடு கட்டுறீங்க, புதுசாக வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறீங்க, இல்லை புது வீடு வாங்குறீங்க, இதுக்கு எல்லாமே உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து செக் பண்ணிவிட்டு, ஐயா அதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு தெளிவாக பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். இது பொது பலன் நூறு சதவீதம் ஒத்து போனாலுமே உங்கள் சுய ஜாதகத்தை அவசியமாக பார்த்துக்குங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு மேசராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்க போகிறேங்க. நன்றி, வணக்கம்.